ஜோதிட தகவல்ல உடல் ஆரோக்கியம், மருத்துவ ஜோதிடத்தை பற்றி உங்களிடம் பேசி வருகிறேன். இந்த வரிசையில் இன்று உங்களிடம் நவகிரகங்களில் புதனின் ஆதிக்கத்தை பற்றி உங்களிடம் பேச உள்ளேன். நவகிரகங்கள்ல புதன் ஞாபக சக்திக்கு காரணங்கள். வாய்ப்புண், தொண்டையில் புண், மூக்கு பாதிப்பு, காது பாதிப்பு, அடுத்து மனநிலை, பேச்சுத்திறன், தோல் வியாதி, மஞ்சக்காமாலை போன்ற விஷயத்துக்கெல்லாம் புதன் தான் காரகன். அது மட்டும் இல்லாமல் புதன் தான் ஒருத்தருக்கு நரம்பு மண்டலத்துக்கு காரகன் ஆவார். நரம்பு மண்டலத்துக்கு காரகன், நியூரோ சிஸ்டத்துக்கு புதன் தான் காரகன் ஆவார். எந்த ஒரு ஜாதகத்துல புதன் நல்ல பலமா இருக்கோ அவங்களுக்கு நல்ல ஞாபக சக்தி, ஞாபக சக்தி தொடர்புடைய தொழிலில் ஈடுபடுறது, நல்ல அறிவாற்றல், நிறைய விஷயத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய யோகம், கற்றதை வைத்து மற்றவர்களை வழிநடத்துறது, இந்த மாதிரி அதிர்ஷ்டங்கள்லாம் புதன் யாருக்கு பலமா இருக்கோ அவங்களுக்கு ஏற்படுங்க. எந்த ஒரு ஜாதகத்துல புதன் ஜாதகத்துல நல்ல பலமா இருக்கோ அவங்களுக்கு ஞாபக சக்தி நல்லா இருக்கும், பேச்சு திறமை நல்லா இருக்கும், பேச்சால் வாக்கால் நல்லா சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டாகும், எல்லாம் நல்லபடியா இருக்கும். ஒரு ஜாதகத்துல புதன் கெட்டு போயிட்டால், புதன் வக்கரமா இருந்தாலோ, புதன் பலகீனமாக இருந்தாலோ, புதன் நீச்சம் பெற்றிருந்தாலோ அவங்களுக்கு பேச்சுல கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். புதன் பாவகிரக சேர்க்கை பெற்றிருந்தாலே, புதன் பாவகிரக சேர்க்கைன்னா மெயினா புதன் ஒரு சனி சேர்க்கை பெறுறது, கேது சேர்க்கை பெறுறது, மெயினா புதன் செவ்வாய் சேர்க்கை பெறுறதுலாம் கூட ஒரு சில இடையூறுகளை ஏற்படுத்தும். மெயினா ஞாபக சக்தி குறைபாடு, படிப்பில் தடை. ஞாபக சக்தி குறைபாடு கூட ஒரு நோய் தான். சரியா படிக்காம இருக்கிறது, படிச்சதை மறந்துடுறது, இந்த மாதிரி பிரச்சனைலாம் கூட கொடுக்கும். அதாவது தன்னால் முயன்று படித்து அதனை செயல்படுத்த முடியாத ஒரு நிலையினை புதன் ஏற்படுத்துவார். ஒரு ஜாதகத்துல புதன் வக்கரமா இருக்காரு, புதன் செவ்வாய் சேர்க்கை பெற்றிருக்காரு, புதன் கேது சேர்க்கை பெற்றிருக்காரு, புதன் சனி சேர்க்கை பெற்றிருக்காருன்னா அவங்களுக்கு படிப்புல தேவையில்லாத தடங்கள் ஏற்படும். ஜோதிடத்துல நிறைய தகவல்கள் இருக்குங்க. மெயினா பேச்சுத்திறனை குறிக்கக்கூடிய ஸ்தானமாக விளங்கக்கூடிய ஸ்தானம் 2ஆம் இடம். எந்த ஒரு ஜாதகத்துல 2ஆம் வீடு கெட்டு போயிருந்து கூட புதனும் கெட்டு போயிருக்கோ, 2ல புதன் நீச்சமா இருக்கிறதோ, புதன் 2ஆம் அதிபதியோட பலகீனமாக இருக்கிறதோ, புதன் ஒரு ஜாதகத்துல வக்ரமா இருக்கோ, புதன் ஒரு ஜாதகத்துல கேது சேர்க்கை பெற்றிருக்கோ, அதே மாதிரி 2ஆம் அதிபதி ஒரு ஜாதகத்துல கேது சேர்க்கை பெற்று இருக்கிறாரோ, அப்படிப்பட்ட நிலையெல்லாம் பார்க்கின்ற பொழுது அவங்களுக்கு பார்த்தீங்கன்றால் கண்டிப்பா வந்து பேச்சில் பிரச்சனை, சரியா பேச முடியாம இருக்கிறது, தான் நினைக்கிறத வெளிப்படுத்த முடியாத அமைப்புகள், ஒரு சிலருக்கு திக்குவாயின்னு சொல்றாங்கல்ல, திக்கி திக்கி பேசுறது, விட்டு விட்டு பேசுறது, இந்த மாதிரி நிலையெல்லாம் கூட ஏற்படும். எந்த ஒரு ஜாதகத்தில் புதன் வந்து பலகீனமா இருக்கிறாரோ அவங்களுக்கு கண்டிப்பா பேச்சில் பாதிப்பு கண்டிப்பா ஏற்படுதுங்க. அது மட்டும் இல்லாம புதன் பலகீனமா இருக்கிறவங்களுக்கு வாயில புண்ணெல்லாம் கூட ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு ஜாதகத்துல புதன் 2இல் பலகீனமா இருக்கிறது மூலமாக வாய்ப்புண், பொதுவா ஒரு சிலருக்கு கண் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், ஞாபக சக்தி குறைபாடுகள், திக்குவாய், பேச்சுத்திறனில் பாதிப்பு போன்ற பாதிப்புகள்லாம் உண்டாகுது. அடுத்த ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஜாதகத்துல புதன் வந்து 6 அல்லது 8ல வந்து பலகீனமா இருக்கோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்றால் வந்து பொதுவாக வந்து நீரோ சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் உண்டாகுது. ஒவ்வொரு ஸ்தானத்துக்கும் ஒரு சில முக்கிய விஷயங்களை வச்சிருக்காங்கங்க. ஒரு 4 நாள் முன்னாடி பேசும்போது கூட 12 பாவத்தை வந்து வீட்டு உடம்போடைய அமைப்பை வைத்து பிரித்து தெளிவாக பேசியிருப்பேன். அதை நீங்கள் பழைய வீடியோ போய் பார்த்தீங்கன்னா கூட தெரியும். ஜோதிடத்தை அறிந்து கொள்ள வேண்டும், ஜோதிடத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும், பல ரகசியங்களை அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் நான் பேசிய அனைத்து வீடியோவும் கேட்டாலே நிறைய விஷயத்தை கற்றுக்கலாம் நீங்கள். அப்படிப்பட்ட நிறைய முக்கியமான விஷயங்களை பேசியிருக்கேன். ஒரு ஜாதகத்தில் புதன் வந்து ஜாதகத்தில் வந்து குறிப்பாக வந்து 11, 12 போன்ற ஸ்தானங்களில் வந்து பலகீனமாக இருந்தால், 11ஆம் வீட்லேயோ 12ஆம் வீட்லேயோ பலகீனமாக இருந்தால் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கால் பாதத்தில் பிரச்சனை, மூட்டு வலி, ஜாயின்ட்ஸ் பெயின் போன்றவையெல்லாம் ஏற்படுது. அதே மாதிரி 6, 7, 8 ஆகிய ஸ்தானங்களில் புதன் பலகீனமாக இருந்தால் உங்களுக்கு வந்து முதுகுல பிரச்சனைலாம் கூட ஏற்படக்கூடிய ஒரு அனுகூலமற்ற நிலையெல்லாம் கூட உண்டாகும். அடுத்து புதன் தான் ஒருத்தருக்கு வந்து அந்த மூட்டு வலி, ஜாயின்ட்ஸ் பெயின் போன்றவைக்கெல்லாம் காரகன்க. எந்த ஒரு ஜாதகத்தில் புதன் பலகீனமாக இருந்து, புதன் சனி கேது போன்ற பாவகிரக சேர்க்கை பெற்றிருந்து பலகீன நீச்சமாக இருந்தோ வக்கரமாக இருந்தோ இந்த அவங்களுக்கு மூட்டு வலி, ஜாயின்ட்ஸ் பெயின் போன்ற பிரச்சனைகள்லாம் கூட உண்டாகுது. அடுத்து இன்னொரு ஸ்டேஜ் என்னன்னா, புதன் எந்த ஒரு ஜாதகத்தில் பலகீனமாக இருந்து அந்த பலகீனமாக இருக்கக்கூடிய புதனோட தசாபுத்தி நடக்கின்ற பொழுது அதிலும் கூட குறிப்பாக லக்னபாவம் பாதிக்கப்பட்டு லக்னத்திலேயே புதன் வந்து பலகீனமாக இருக்குன்னா, லக்னாதிபதியோட புதன் பலகீனமாக இருக்குன்னா அவங்களுக்கு வந்து மூளையில் பாதிப்பு கூட ஏற்படக்கூடிய ஒரு அனுகூலமற்ற நிலை உண்டாகிறது. அடுத்து ஒரு ஜாதகத்தில் புதன் ஒரு ஜாதகத்தில் பலகீனமாக இருந்து அந்த புதனுடைய தசாபுத்தி நடக்கின்ற பொழுது சில பேருக்கு ஞாபக சக்தி குறைபாடுகள், ஒரு வயது மூத்தவர்களுக்கு 40 வயசு 50 வயசு மேலே இருக்கவங்களுக்கு புதன் பலகீனமாக இருந்தால் அவங்களுக்கு அந்த புதனுடைய தசாபுத்தி நடக்கின்ற பொழுது திடீர்னு மயக்கம் போட்டு கீழே வந்துடுறது, தலை சுத்துறது, நியூரோ ரிலேட்டடான ஹெல்த் காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் கூட ஏற்படக்கூடிய ஒரு அனுகூலமற்ற நிலையெல்லாம் கூட உண்டாகுது. எந்த ஒரு ஜாதகத்தில் புதன் பலகீனமாக இருக்கோ அவங்களுக்கு வந்து இந்த படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களும் சரி, ஞாபக சக்தி சம்மந்தப்பட்ட விஷயங்களும் சரி, ஏதாவது ஒரு உடல் உபாதைகள்லாம் ஏற்படக்கூடிய ஒரு அனுகூலமற்ற நிலையெல்லாம் கூட உண்டாகுது. புதன் பலகீனமாக இருக்கவங்க மகாவிஷ்ணு வழிபாடு மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. நேயர்களே, இதுவரை இன்றைய ராசி பலனை கூறினேன். மீண்டும் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.